நமது நாட்டை பொறுத்தவரையிலே உங்களுக்கு தெரியும், ஒரு காலத்திலே சில போதைப் பொருட்களை நாங்கள் கேள்விப்பட்டிருக்கிறோம்.
நீங்கள் இப்போது கௌபே வழியாக ஆன்லைனில் மதுகம பிரதேச செயலகத்துக்கு பணம் செலுத்தலாம்.
ஆனால் இன்று கேள்விப்படுகின்ற போதைப் பொருட்கள் மிகவும் ஒரு மோசமான நிலைக்கு இன்னைக்கு சமூகம் போயிருக்கிறது. இன்று பாடசாலை மாணவர்கள் கூட இந்த போதை பழக்கத்துக்கு அடிமையாகிய நிலைமை காணப்படுகிறது. இதற்கு யார் காரணம்? கடந்த கால ஆட்சியாளர்கள் இந்த போதைப் பொருள் கடத்தலிலே நேரடியாகவும் மறைமுகமாகவும் ஈடுபட்டவர்கள். எனவே இன்று அதை நாங்கள் நிவர்த்தி செய்து கொண்டு வருகிறோம். இன்று சட்டம் அனைவருக்கும் சமனாக பயன்படுத்தப்படுகிறது. இன்று கொள்ளைக்கார கும்பல்களையும் போதைப் பொருள் கடத்தல்காரர்களையும் நாங்கள் இன்று கைது செய்து வருகிறோம். எனவே மிக விரைவிலே இந்த சமூகத்திற்கு ஒரு நிம்மதியான வாழ்க்கை என்று உங்களுக்கு தெரியும். யுத்த கூறுவார்கள், யுத்த காலங்களிலே தங்களுடைய பிள்ளைகள் வெளியில் சென்று வீட்டுக்கு வரும் வரை நிம்மதி இல்லை என்று. இன்று அதே ஒரு நிலைதான் இன்று காணப்படுகிறது. ஏன் பாடசாலை இன்று பெற்றோர்கள் கூறுகிறார்கள், எங்களோட பிள்ளைகள் பாடசாலைக்கு சென்று மறுபடி வீட்டுக்கு வரும்போது எங்களுக்கு கஷ்ட, ரொம்ப பயமா இருக்கு. ஏன்னா இடையில வர்ற போது யாராச்சும் எங்க பிள்ளைகளுக்கு போதை மாத்திரையை கொடுத்துருவாங்களா, யாராச்சும் எங்க பிள்ளைகளுக்கு போதை கடிமைப்படுத்திடுவாங்களா என்று பயத்தில் இன்றைக்கு காலையில் ஒரு அம்மா என்னுடன் பேசுகின்றார். இன்றைக்கு காலை நான் நிகழ்ச்சிக்கு வருவதற்கு முன்பு கூட. எனவே இவ்வாறான ஒரு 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 சீரழிந்த ஒரு சமூக கட்டமைப்பை நாங்கள் கட்ட வேண்டிய தேவை இருக்கிறது. கடத்தல் இந்த கும்பலுடன் சில அரசியல்வாதிகள், அது நகர்ப்புறமாக இருக்கலாம், கிராமப்புறங்களாக இருக்கலாம், அல்லது கொழும்பிலா இருக்கலாம், அல்லது மலையக பகுதியாக இருக்கலாம், அங்குள்ள அரசியல்வாதிகளுக்கும் தொடர்பு இருப்பதை நாங்கள் விசாரணைகள் மூலமாக நாங்கள் கண்டறிந்து கொண்டிருக்கிறோம். எனவே மிக விரைவிலே இந்த உண்மை நாட்டுக்கு வெளிப்படுத்தோடு சம்பந்தப்பட்ட அரசியல்வாதிகளுக்கும் நிச்சயமாக சட்டம், நான் கூறுவது போல தனிப்பட்ட எந்த பழிவாங்கலோ தனிப்பட்ட எந்த விதமான கோபமோ தாபமோ எங்களிடம் கிடையாது. எனவே யார் யார் குற்றச்செயலுடைய தொடர்புபட்டவர்களோ அவர்கள் நிச்சயமாக நீதித்துறை அவர்களுக்கு அதற்கான தீர்ப்பை வழங்கும். இந்த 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 போதைப் பொருள் கும்பலுடன் சிங்கள அரசியல்வாதிகள் மாத்திரமல்ல, முஸ்லிம் அரசியல்வாதிகள் சம்பந்தம் இருக்கிறார்கள், தமிழ் அரசியல்வாதிகள் தொடர்பு இருக்கிறார்கள். ஏன் மலையத்தில் உள்ள அரசியல்வாதிகள் கூட சில பெயர்களை நாங்கள் சமூக வலைத்தளங்களை நாங்கள் பார்த்து கொண்டுதான் இருக்கிறோம். எனவே பார்ப்போம். அதை நாங்கள் அதாவது ஒரு விசாரணை, ஒரு சரியான ஒரு விசாரணை வரும் வரை நாங்கள் யார் மீதும் குற்றச்சாட்ட முடியாது. எனவே இந்த தகவல்கள் உண்மையா பொய்யா என்பது விசாரணை மூலமாக தெரியவரும். அதன் பின்பு நாங்கள் மக்களுக்கு தெளிவுபடுத்துவோம். அதற்கு முன்பு நாங்கள் நேரடியாகவோ மறைமுகமாகவோ யாரையும் குற்றம் சாட்டுவது பொருத்தமற்ற ஒரு அரசியல் கலாச்சாரமாக இருக்கும். எனவே நாங்கள் அந்த கலாச்சாரத்தில் நாங்கள் நிச்சயமாக இருக்கிறோம். நிச்சயமாக அதாவது இலங்கையை பொறுத்தவரையிலே எமது நாடு ஒரு தீவு, நாட்டை சுற்றி கடல் இருக்கிறது. எனவே நாட்டுக்குள் போதைப் பொருளை கொண்டு வர வேண்டும் என்றால் ஒன்று விமானம் மூலம் கொண்டு வரப்பட வேண்டும் அல்லது கடல் மார்க்கமாக கொண்டு வரப்பட வேண்டும். எனவே கடந்த காலத்திலே இந்த விமானம் மூலமாகவும் கடல் மார்க்கம் மூலமாகவும் தங்கு தடையின்றி போதைப் பொருட்களை கிலோ கணக்கல்ல மெட்ரிக் டன் கணக்கிலே இவர்கள் கொண்டு வந்து, உங்களுக்கு தெரியும், இலங்கையிலே ஒரு தொழிற்சாலை கூட நடத்தி இருக்கிறார்கள். அதாவது நாங்கள் அபிவிருத்தி செய்வதற்கான பல தொழிற்சாலைகள் இருக்கின்றது போல போதைப் பொருட்களை உற்பத்தி செய்வதற்கும் கடந்த காலத்திலே செய்திருக்கிறார் என்றால் எந்த அளவுக்கு அரசியல்வாதிகளுடைய துணை, அவர்களுடைய ஆதரவு அவர்களுக்கு இருந்திருக்கும் என்பது மக்களுக்கு தெரியும். எனவே நாங்கள் கிராமப்புறங்களுக்கு அல்லது நகரங்களுக்கு செல்கின்ற பொழுது கூறுகிறார்கள், அங்கு கசிப்பு விற்கின்றார்கள், இங்கு கசிப்பு அதிகரித்திருக்கிறது, இங்கு கிராமப்புறங்களிலே போதை. நாங்கள் அங்கு, அதாவது அந்த இடத்திலே நிறுத்துவதை விட இது நாட்டுக்குள்ளே கொண்டு வருவதை நாங்கள் நிறுத்த வேண்டும். அடிப்படை காரணங்களை நாங்கள் நிறுத்த வேண்டும். எனவே நாங்கள் முதலாவது இந்த எமது நாட்டுக்குள்ளே வருகின்ற போதைப் பொருளை தடுப்பதற்கான வழிகளை நாங்கள் மேற்கொண்டு வரோம். அதோடு தொடர்புபட்டவர்களை நாங்கள், அதாவது பெரிய தலைகளை, அதாவது கிராமப்புற ஒருவர் ரெண்டுவர் அன்றாடம் செய்கின்ற அவர்கள் அல்ல, அவர்களுக்கு யார் அந்த போதைப் பொருட்களை கொண்டு வருகிறார்கள், வெளிநாட்டிலிருந்து யார் இங்கே கொண்டு வருகிறார்கள், அதை நாங்கள் நிறுத்தியவுடன் உண்மையிலே இதெல்லாம் தானாகவே நின்றுவிடும்.